இர்ஃபானுக்கு அடுத்து இன்னொரு கலகல கார் சம்பவம். ஆனா இர்ஃபானுக்கு காட்டின அளவுக்கு இன்வால்மெண்ட்டை இந்த கேஸ்ல காட்டுவாங்களான்னு கேட்டா அது டவுட்டு தான். அட்லீஸ்ட் இர்ஃபான்னாலும் இடிச்சு விட்டு என்ன ஏதுன்னு இறங்கி நின்று பார்த்துருக்காங்க. அதாவது ஸ்டேஷனுக்கு போய் நின்று பார்த்துருக்காங்கன்னு வைங்களேன். ஆனா இந்த காரு, இந்த சம்பவத்தை பண்ண ஆளு எதுவுமே நடக்காத மாதிரி அது பாட்டு கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுச்சு போல. சிசிடிவியை பார்த்துதான் இவரு இன்னாரு. யார் அந்த இன்னார் தெரியுமா? ரேகா நாயர். அக்காவை பத்தி ஏற்கனவே ஏகப்பட்ட இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. இரவின் நிழல் நல்லாவே பார்த்து அவங்க நடிப்பை பார்த்து பயங்கரமா மிரண்டு போயிருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட அக்கா தான் பயில்வானியே பாட்டு பாட்டா கலட்டின ஆளு. அப்புறம் எல்லாரும் ஒரு விஷயம் சொல்றாங்க, சின்னதாக சொல்லி முடிச்சிடுறேன். எல்லாரும் ஒரு விஷயம் சொல்றாங்க, அது கார் மோதுனதுன்றது. ரேகா கார் மோதி ஒருத்தர் பலி. கார் மோதுறன்றது யாராச்சும் நின்னா இல்லை நடந்தா இல்லை கிராஸ் பண்ணா அதுக்கு பேர் வந்து மோதுறது. படுத்து கிடக்கிறவன் மேல வந்து காரு வந்து எப்படி சொல்லி, படுத்து கிடக்கிறவன் மேல கார் மோதிச்சு முடியலா, படுத்து கிடக்கிற மேல காரு ஏறி போயிருச்சு முடியல. எனக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன டவுட்டு, படுத்து கிடக்கிறவன் மேல ஏறி போனா மோதுறதா? ஏன்னா அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அந்த ஏறி, அதாவது ஒருத்தர் மேலே ஏற்றிட்டோம் அப்படின்ற ஒரு சொரணை கூட இல்லாமல காரு போயிருக்கும். காரில் உட்காருக்கோம், காரை ஓட்டுவேன். யோசிச்சு பாருங்க, டக்கு டப்புன்னு ஃப்ரண்ட் வீல் ஏறும், பேக் வீல் ஏறும், ரெண்டு வீலும் ஏறுறப்ப தாறு காரு வேற ரொம்ப அசால்ட்டாக தெரியும். மேலே ஏறுறப்ப என்னாச்சு ஏதாச்சு நினச்சி கார் டிரைவருக்கு அவ்வளோ தைரியமா, ஒரு கார் டிரைவருக்கு அவ்வளோ தைரியமா யோசிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ள வந்து ரேகா நாயர் இருந்தாங்களா இல்லையா? முதல்ல இது ஒரு பெரிய பிரச்சனையா வருது. உள்ளுக்குள்ள இருந்தாங்களா இல்லையா? ஏற்றி விட்டு இல்லை, அதுக்கப்புறம் யாரு வேணாலும் எடுத்து ஓட்டிட்டு போனாங்கன்னு சொல்லிடலாம்ல. இப்போ அவங்கள்ட்ட போயிட்டு இல்லை அப்படின்னு தான் வரப்போகுது. ஆப்வியஸ்லி அதான் அவர் நான் இல்லை, டிரைவர் தான். அந்த டிரைவர் உள்ளுக்குள்ள உண்மையிலேயே இருந்தானா இல்லையா, காரை உண்மையிலே டிரைவர் ஓட்டினாலும் இல்லை அந்த அம்மா ஓட்டிச்சா யாருக்கும் தெரியாது. அப்புறம் இன்னொரு முக்கியம், மது போதையில் படுத்து கிடந்தார். அதில் மது போதை ஒருத்தன் போதையில் படுத்து கிடந்தா கொன்னுக்கலாமா, ஏற்றிடலாமா, அவனை என்ன வேணாலும் செஞ்சிடலாமா? எனக்கு புரியலை. மது போதையில் படுத்து கிடந்தா அவன் மேலே ஏற்றுனா அதுக்கு பேர் கொலை ஆகாதா? இது கொலை தான், ஆக்சிடென்ட்லாம் கிடையாது, இது கொலை. ஆக்சிடென்ட் தெரியாம மோதுறது. இந்த அம்மா தெரியும். அப்போ ரோட்டில் போகிறவங்க என்ன ஏதுன்னு கீழே இருக்கிறதெல்லாம் பார்க்காம தான். அந்த இடத்துல ஒரு சின்ன குழந்தை இருக்குது, என்ன பண்ணுவ? ஐயா ஏற்றின இடத்துல ஒரு சின்ன குழந்தை கிராஸ் பண்ணிச்சு, என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி தான் அதையும் ட்ரீட் பண்ணீங்களா? அது அதில் குடிச்சிட்டு கிடக்கிறது அது உங்களுக்கு என்ன ஒரு குவாலிட்டியா என்ன? அவங்க மேலே ஏற்றிட்டு போனா உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த உரிமையா என்ன? இதே ஒரு ரிவர்ஸில் போட்டு பார்ப்போமா? குடிச்சிட்டு ஒருத்தன் படுத்து கிடந்தா அது அவன் மேலே தப்பு, குடிச்சிட்டு ஒருத்தன் வண்டி ஓட்டி வந்தா அது அவன் மேலே தப்பு இல்லையா? ஏத்தாப்புல ஒருத்தன் ரோட்டில் நடந்து வர்றேன் அவன் மேலே தப்புன்னு வச்சுக்கலாமா? நான் தான் குடிச்சிட்டு வரேன், நீ என்னப்பா ஒழுங்கா பார்த்து வர வேண்டியதானப்பா சொல்ல முடியுமா?
எப்படி இருந்தாலும் என்ன நிலைமையில இருந்தாலும் எவன் செஞ்சது தப்பு. அவன் ஓரமாக தான் நடு ரோட்டில் ஒன்று படுத்து கிடக்கல, நடபாதையில் படுத்து கிடந்தாலுமே கார் அங்கே ஓட்டுறது தப்பு, ரோட்டை விட்டு இறக்கி ஓட்டுறது தப்பு. அப்படி ஓட்டுறப்ப அதை கவனமாக பார்த்து ஓட்டுறது அவங்களோட இது. யோசிச்சு பாருங்க எப்படியெல்லாம் அது போர்ட்ரை பண்ணுறேன். இப்போ ரேகா நாயருடைய காரு மோதி, காரு ஏரியில் காரு மோதி ஒருவர் பலி. இன்னும் வேணா சொல்லுங்க, ரேகா நாயர் காருக்குள்ள தானா வந்து இடிச்சுக்கிட்டு சாகுற வரையும் அவராக இடிச்சுக்கிட்டு செத்துட்டா அப்படின்னு சொல்லிடலாம். மேட்ரு முடிஞ்சுச்சு. ஐயோ அந்த கார்ல டிரைவரும் இல்லை, ரேகா நாயரும் இல்லை, காரு தானா வாக்கிங் போயிடுச்சு. சரியா முடிஞ்சா? பஞ்சாயத்து ஓவரா? அடுத்த பிரச்சனைக்கு போவோம். நன்றி.